தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம்.
மனிதர்கள் எப்போதுமே ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு 5 பாடல்கள் எழுதியிருக்காரு.
Therayar சித்தர்
அந்த 5 பாடல்களை ஒவ்வொன்றா அதோட பொருளோட இன்னைக்கு பார்ப்போம். முதல் பாடல், திண்ணம் இரண்டுள்ளே சிக்க வடக்காமற் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கா நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர்த்தம் பேருறக்கிற் போமே பிணி. இதோட பொருள், மல ஜலத்தை போக்கி, அதாவது கழிவுகளை போக்கி உடலை சுத்தமாக வச்சுக்கணும். விந்துவை அதிகம் விடாமல் தேக்கியும் வச்சுக்கணும். நீரை காய்ச்சியும் மோரை பெருக்கியும் நெய்யை உருக்கியும் பயன்படுத்தணும். இப்படி செஞ்சுட்டு வந்தால் அவங்கள நோயே அணுகாது அப்படின்னு முதல் பாடலில் சொல்லியிருக்காரு. இரண்டாவது பாடலை பார்ப்போம். பாலுண்போம் எண்ணெய் பெறின் வெந்நீரிற் குளிப்போம் பகற்புணரோம் பகற்றுயிலோம் பயோதரமு மூத்த வேலஞ்சேர் குழலியரோடிள வெயிலும் விரும்போம் இரண்டடக்கோம் ஒன்றை விடோம் இடது கையிற் படுப்போம் மூலஞ்சேர் கறி நுகரோம் மூத்த தயிர் உண்போம் முதநாளில் சமைத்த கறி அமுதமெனினும் அருந்தோம் ஞாலந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம் நமனார்க்கு இங்கேது கவை நாம் இருக்கும் இடத்தே. இந்த பாடலோட பொருள், பசும்பாலைத்தான் குடிக்கணும், தலைக்கு குளிக்கும்போது சுடு தண்ணீரில் தான் குளிக்கணும்,
பகலில் புணர்ச்சியையும் பகல் தூக்கத்தையும் தவிர்க்கணும்.
மூத்த மங்கையர் இளம் வெயில் இவற்றை விரும்பக்கூடாது. மல ஜலங்களை போக்கி சுக்கிலத்தை அடுத்தடுத்து இழக்கக்கூடாது. மூல நோயை உண்டாக்கும் காய்கறிகளை சாப்பிடக்கூடாது. புளிச்ச தயிரை தான் சாப்பிடணும். அமிழ்தமே ஆனாலும் நேற்று சமைச்ச சாப்பாட்டை இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, பசிச்ச பின்னாடி தான் சாப்பிடணும். அடுத்து மூணாவது பாடல், உண்பதிரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோம் உறங்குவதிரா ஒழிய பகலுறக்கம் செய்யோம்
பெண் கடமை திங்களுக்கோர் காலன்றி மறுவோம்
பெருந்தாகம் எடுத்திடினும் பெயர்த்து நீர் அருந்தோம்
மண்பரவு கிழங்குகளிற் கருணையன்றி புசியோம்
வாழை இளம் பிஞ்சொழிய கனியருந்தல் செய்யோம் நண்பு பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம் நமனார்க்கு இங்கேது கவை நாம் இருக்கும் இடத்தே. இந்த பாடலோட பொருள், தினமும் 3 வேளைக்கு பதிலாக 2 வேளை மட்டும்தான் சாப்பிடணும். சாப்பிட்ட பின்னாடி தூங்கக்கூடாது. மாதரை மாதம் ஒரு முறை மட்டுமே சேர வேண்டும். சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி மட்டுமே தண்ணீர் குடிக்கணும். கருணை கிழங்கை தவிர வேற கிழங்குகளை சாப்பிடக்கூடாது. வாழை காயை சாப்பிடணுமே தவிர பழத்தை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பின்னாடி குறு நடை நடக்கணும். அடுத்து நாலாவது பாடல், 6 திங்கட்கொரு தடவை வமனம் மருந்தெயில்வோம் அடர் 4 மதிக்கொருக்கார் பேதியுரை நுகர்வோம் தேறு மதி ஒன்றரைக்கோர் தரணசியம் பெறுவோம் திங்களரை கிரண்டு தரஞ் சவள விருப்புருவோம் வீறு சதுர் நாட்கொருக்கா நெய் முழுக்கை தவிரோம் விழிகடு கஞ்சன 3 நாட்கொருக்கால் இடுவோம் நாறு கந்த புட்பமிவை நடுநிசியின் முகரோம் நமனார்க்கு இங்கேது கவை நாம் இருக்கும் இடத்தே.
இதோட பொருள் பார்ப்போம். 6 மாதத்திற்கு ஒரு முறை வாந்தியும், 4 மாதத்திற்கு ஒரு முறை பேதியும் எடுக்கணும். 1.5 மாதத்திற்கு ஒரு முறை நசியமும் செய்து கொள்ளணும். மாதம் 4 முறை முகம் அழிக்கணும். 4 தினத்திற்கு ஒரு முறை தலைக்கு குளிக்கணும். 3 நாட்களுக்கு ஒரு முறை கண்களுக்கு மையிடணும். கஸ்தூரி முதலான வாசனை பொருட்களையும் மலர்களையும் நடு ராத்திரியில நுகரக்கூடாது. ஐந்தாவது பாடல். பகத்தொழுக்கு மாத ரசங்கரந்துடைப்பமிவை தூட் படநெருங்கோம் தீபமைந்தர் மரநிழலில் வசியோம் சுகப்புணர்ச்சி அசன பசன தருணஞ்செய்யோம் துஞ்சல் உணவிரு மலஞ்சை யோகமழுக்காடை வகுப்பெடுக்கீர் சிந்து கசம் இவை மாலை விடுப்போம் வர்சலந்தெய்வம் பிதுர்சர் குருவை விடமாட்டோம் நகச்சலமும் முளைச்சலமும் தெரிக்குமிடம் அணுகோம் நமனார்க்கிங்கேதுக்கவை நாம் இருக்கும் இடத்தே. ஐந்தாவது பாடலுக்கான பொருளை பார்ப்போம். விளக்கான பெண் நடக்கும்போது பறக்கிற தூசி கூட மேலே படும்படி நெருங்கக்கூடாது. ராத்திரியில் விளக்கு, மனிதன், மரம் இவற்றோட நிழல்களில் தங்கக்கூடாது. உணவு ஜீரணிக்கும் காலத்தில் புணர்ச்சி செய்யக்கூடாது. தூக்கம், உணவு, மலஜலம், புணர்ச்சி, அடுக்கு துணி, சீவும்போது உதிரும் முடி இவற்றை மாலையிலேயே விடுக்கணும். பசு, தெய்வம், பிதுர், ஆசிரியர் இவர்களையெல்லாம் மாலை காலத்தில் பூஜிக்கணும். நகச்சலம், சிகைச்சலம் தெரிக்கின்ற இடத்தை நெருங்கவே கூடாது. இதையெல்லாம் கடைபிடிச்சிட்டு வந்தால் நம்மளை நோயே அணுகாது அப்படின்னு Therayar சித்தர் சொல்லியிருக்காரு. விதவிதமாக புதுசு புதுசாக நோய் வந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில் இந்த நோய் அணுகா விதி நமக்கு ரொம்பவும் முக்கியமானது. அதனால் இந்த வீடியோவை உங்களுடைய அன்புக்குரியவங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோஸை அடுத்தடுத்து போட போகிறேன். அதனால் Aram foods சேனலுக்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.